அஸ்ஸலாமு அலைக்கும். Hello guys, welcome to my channel bisnoofi_view. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷல் ரைஸ் pathiri எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் 1 டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இடியப்ப மாவு எடுத்துக்கிறேன். மாவு போடும்போது இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதும் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரெடியானதும் நம்ம சப்பாத்திக்கு மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். குட்டியாக நான் உருண்டை எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாவை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா மாவு காஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் சப்பாத்திக்கு மாதிரி தேய்ச்சி எடுக்க போகிறோம். ஒரு சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து அரிசி மாவையே நல்லா தூவி விட்டுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கெலாம் தேய்ப்போம்ல, அதே மாதிரி தான் தேய்ச்சி எடுத்துக்கணும். இது இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக பிரிஞ்ச மாதிரி தான் வரும். இதை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு டிஃபன் பாக்ஸ் மூடி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ரவுண்டாக மூடியை லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சைடில் உள்ள மாவு ஃபுல்லாக எடுத்துடலாம். கடைசியாக இதையும் திரும்ப உருண்டை பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப் நம்மளுக்கு அழகாக கிடச்சிரும். இப்போ இதே மாதிரியே மித்த எல்லாத்தையுமே உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். ஆல்ரெடி இந்த மாவு வேக வச்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10-10 செகண்டு ரெண்டு சைடும் நான் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். இது திருப்பி திருப்பி போடும் போதே நல்லா அந்த மாதிரி உப்பி வரும். ரெண்டு சைடுமே லைட்டாக செவந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லாத்தையுமே நான் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், கேரளாவோட ஸ்பெஷல் ரைஸ் pathiri சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுக்கு வந்து எல்லா வித நான்வெஜ்ஜுமே சூப்பராக செட் ஆகும். ரைஸ் pathiri கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்க சுக்கா இல்லை கிரேவி அந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இறால் கிரேவி தான் பண்ணியிருக்கேன். இறால் கிரேவி வீடியோ வேணும்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.